கட்டளை சுவாமிகளாக இருந்து ஞான முனிவராக இருந்த இந்த வெள்ளியம்பலவான சுவாமிகள் முனிவர், இவர் ஐந்தாவது மகாசன்யானத்தினாலே புள்ளிருக்குவேளூர் தேவஸ்தானத்தை நிர்வகிப்பதற்காக நியமிக்கப்படுகிறார். கட்டளசாமியை நியமிக்கும் போது இவர் புள்ளிருக்குவேலூர் தேவஸ்தானத்தை நியமிக்கிறார். அப்படி பல திருப்பணிகளை இவர் செஞ்சிருக்கிறார். அதே மாதிரி திருவெங்காட்டு கோயிலுக்கு போனீங்கன்னா அங்கே நடராஜாவுக்கு தனி சபை இருக்கும். அந்த சபையுடைய திருப்பணி இவர் தான் பண்ணுறார் அப்படிங்கிறாங்க. ஆமாம், உட்வர்க் ஃபுல்லாக இவர் தான் பண்ணார்.
காப்பர் மாதிரி ஒரு சின்ன மேஜிக்
ஆமாம், பின்னாடி இருக்கும் அந்த சன்னதி, அந்த நடராஜ சன்னதி முழுக்க இவருடைய வேலை தாங்கிறாங்க. இவருடைய இவருடைய திருப்பணி பண்ணப்பட்டது அப்படின்லாம் சரித்திரங்கள் சொல்லப்படுகிறது. பல நூல்கள் பண்ணுறாரு. சிவஞானம் சித்தியாருக்கு ஞானாவாரண விளக்கம் என்ற ஒரு விளக்கத்தை குருஞான சம்பந்தரே பண்றார். குருஞான சம்பந்தர் அருளி செய்த நூல்களில் இந்த 8 நூல்கள் தான் நம்ம பார்க்குறோம். சிவஞான சித்தியாருக்கு ஞானாவாரண விளக்கம்னு ஒரு உரை நூல் பண்ணியிருக்கார் நம்முடைய குருஞான சம்பந்த பெருமான். ஆனால் அது நமக்கு முழுசாக கிடைக்கவே இல்லை, சிறு சிறு தான் கிடைச்சிச்சு. கிடைச்ச நூலுக்கு இவர் அரும்பத விவேகம் அப்படின்னு இவர் ஒரு உரை பண்றார்.
வெறும் அதான் அதான்
அரும்பத விவேகம்னு, அதாவது சிவஞான சித்தியார் என்கிற அதுவே 600 சொச்சம் பாட்டு, அந்த பாட்டுக்கு உரையாக இன்னொரு நூல் பண்றார் குருஞான சம்பந்தர். அந்த நூல் முழுசா அழிஞ்சு போச்சு, கொஞ்சம் கொஞ்சம் தான் கிடைச்சது, கிடைக்கல. ஒரு 300 வருஷத்துக்கு இடையிலே நிறுவனத்தில் அந்த காலத்தில் எப்படி நிர்வாகம் இருந்திருக்க இடையில கொஞ்சம் சில அது படுதலால் அப்படி கிடைச்ச நூல்களை எடுத்து கிடைச்ச பகுதிக்கு இவருக்கு ஆழ்ந்த காலகட்டத்தில் என்ன பார்த்துங்களா, அப்போ குருஞான சம்பந்தர் இவர் 4 ஞானம் கழிச்சு தானே வந்திருக்காரு. ஸோ ஏதோ ஒரு கவனத்தில் சுவாமியோட திருவிழாவில் போயிட்டுன்னு வச்சுக்க வேண்டியது. ஏன்னா இவர் காலகட்டத்தில் குருஞான சம்பந்தர் பண்ண ஞானாவரண விளக்கத்துக்கு இவர் ஒரு விளக்கம் பண்ணுறார். அதுக்கு அரும்பத விவேகம்னு பேர். அதை அவர் பாடுறார், பாடி கொடுத்து.
இவருக்கிட்டே கிடைக்கல அது.
ஆமாம், இவருக்கே கிடைக்கும். அல்லது ஒருவேளை இவர் முழுசாக பண்ணி கிடைக்காம போனதா நமக்கு தெரியாது, நமக்கு இல்லை, அவ்வளோதான்.
இல்லை கிடைக்கல.
அப்படி நமக்கு இல்லை. இருந்தால் மட்டும் நம்ம என்ன பண்ண போகிறோம்?
இல்லை, நம்ம அதை கேட்டு அடுத்த தலைப்பு போயிடுவோம்.
கேட்டுட்டு அடுத்த தலைப்புக்கு போலாமா அப்படி பண்ணியிருக்கிறாங்க. இந்த பெருமானார் இந்த தன்னுடைய முதலாச்சாரிய நாயகர் ஆதி குமரகுரு குருஞான சம்பந்த பெருமானார் அருளி செய்த இந்த முத்திநிச்சயம் என்கின்ற 22 பாடல் அடங்கிய நூலுக்கு ஒரு பெரிய பேருரை செய்கிறார்கள். அந்த பேருரையானது வடமொழியும் தமிழும் கலந்து செய்யப்படுகிறது. பேருரை என்பதற்கு தமிழில் வடமொழியில் பாஷ்யம்னு பேர். பாஷ்யத்தை தமிழில் பாடியம்னு எழுதுவாங்க. அதனால் தமிழில் எழுந்த பேருரை, முதல் பேருரை இந்த வெள்ளியம்பலவான பெருமான் தான். இவர் பண்ணி அந்த வெள்ளியம்பல மாபாடியம்னு இதுக்கு பேர்.
அதுக்கு முன்னாடியே அவர் பாடிட்டார் இந்த.
காலம் வந்து முந்தி
ஆமாம், ஏன்னா நான்காவது சன்னியான காலகட்டத்திலே வாழ்ந்திருக்காருலே அவர்.
இல்லைங்க, அந்த புத்தகம் எங்க?
அதுதான் இதை வச்சிருக்கோமே, இதுதான் முத்திநிச்சய பேருரை. இதுதான் இது வந்து ஒரு பாடின முதல் பேருரை. அது தமிழையும் வடமொழியும் கலந்து பாடியிருக்கார். மேற்கோள்கள் ஒரே நூல் தாங்க, பாடியம்னா ஒரே நூல் தான், ஒன்றும் இல்லை. முத்தி நிச்சயத்துக்கு பெரிய பேருரை பண்றார். அந்த பேருரையானது வடமொழி மேற்கோள்களையும் தமிழ் மேற்கோள்களையும் கொண்டு பெருசாக விரிவாக அமைக்கப்பட்டிருக்கு. 22 பாட்டுக்கு இவ்வளோ பெரிய விளக்க நூல்னா பார்த்துங்களேன்.
இதுவே ஒரு 100 பக்கம் இருக்கும்.
ஆமாம், 22 பாட்டே முன்னாடி 10 பின்னாடி 10 அடிச்சிடலாம். ஒரு பக்கத்துக்கு ஒரு பேப்பரில் அடிச்சிட முடியும். அதுக்கு இத்தனை பக்கத்தில் விளக்கம் பண்ணிருக்காருன்னா பாருங்க. அவ்வளவும் மேற்கோள்கள் தான். அப்படி எல்லாம் வடமொழியும் தமிழும் கலந்து கலந்து இருக்கு. ஆனால் தமிழில் எழுந்த முதல் மாப்பாடிய நூல் இதுதான். அதனால இதுக்கு வெள்ளியம்பல மாபாடியம்னு ஒரு குறிப்பு இருக்கு. விளக்கப்படுதுங்களா? பிறகு திருவாவடுதுறை ஆதீனத்தில் வந்து சிவஞான சுவாமிகள் சிவஞான போதத்துக்கு மாபாடியம் பண்றாங்க. அதுக்கு தான் சிவஞான பாடியம்னு பேர், சிவஞான மாபாடியம்னு பேர். அது முழுக்க முழுக்க தமிழிலேயே எழுதப்படும், அதில் வடமொழி மேற்கோள் இருக்காது. அதனால அவரை திராவிட மாபாடிய கர்த்தர்னு சொல்லுவாங்க. விளக்க முடியுதுங்களா? இது ஒரு சர்ச்சை உண்டு. முதல் மாபாடிய கர்த்தர் யாரு அப்படின்னு ஒரு சர்ச்சை சொல்லுவாங்க. கால அடைவில் மூத்தவர் இவர் தான். சிவஞான சுவாமி வரதுக்கு முன்னாடி அவர் அவதாரம் பண்ணிட்டாரு. அதனால வெள்ளியம்பல சுவாமிகளுடைய மாபாடியம் தான் மூத்தது அப்படின்னு வருது. தருமையாதனத்தார் என்ன சொல்லுவாங்க, இவர் தான் திராவிட மாபாடிய கர்த்தர், இவர் தான் முதல்ல பண்ணார், இவர் தான் மாபாடிய கர்த்தர்பாங்க. அவங்க மாபாடிய கர்த்தர் என்கின்ற அந்த வார்த்தையை வச்சு தான் ஓட்டிகிட்டே இருக்கிறாங்க. அவங்க சிவஞான சாமிகளை வச்சு தான் ஓட்டுறாங்க பாதி விஷயங்களை. அப்போ அவங்களுக்கு அது கிளைம் பிரச்சனையாகுங்கிறதுனால மாபாடியம்னு என்ன தெரியுமா, அந்த லட்சணத்தில் எதுவுமே இந்த மாபாடியத்தை கிடையாது அப்படின்னு சொல்லி இதை மறுப்பாங்க அவங்க. இப்படி தான் காலங்காலமாக பிரச்சனைகள் இந்த இரண்டு ஆதீனங்களுக்கு இடையில சம்பிரதாய பேதங்கள் இருக்குது.
உங்களுக்குள்ளாரியேவா?
அதனால் இப்போ இந்த வெள்ளியம்பலவான மாபாடியத்தில் உள்ள கருத்தை என்னன்னு சொல்கிறோம் நம்ம, முதல் மாபாடிய கருத்தர்னு சொல்லிக்கொண்டோம். இது நீங்கள் எப்படி பண்ணிக்கணுங்கிறத யோசிக்க வேண்டியதுதான். ஒரு காலத்தால் மூத்தவர் மாபாடியம் பண்ணியிருக்கார். அவர் திராவிட மொழியில மட்டுமே, தமிழில் மட்டுமே பண்ணியிருக்கார். அதனால அவர் திராவிட மாபாடிய கருத்தருங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் முதல்ல மாபாடியம் பண்ணவங்க யாரு அப்படின்னு வரும்பொழுது இவர் முதல்ல வந்துறார் இவர். அதை வச்சுக்க வேண்டியதுதான். இதெல்லாம் நீங்கள் ஆய்வுக்குரிய கருத்தா, நான் தீர்ப்பெல்லாம் சொல்லலைங்க எதுவுமே, புரிஞ்சுங்களா? ஏன்னா இதெல்லாம் சண்டை இதெல்லாம் என்கிட்ட இந்த கருத்தெல்லாம் நம்ம பேசுகிறேங்கிறதுனாலேயே என்னை நேரடியாக மறுக்கக்கூடியவரே இங்கே இருக்கிறாங்க. இதே நிலையத்தில் இருக்கிறாங்க, தருமையாதீனத்திலே இருக்கிறாங்க. இப்போ இங்கே வந்துட்டாங்க அவங்க. அப்படி சொல்ல தருமையாதீனத்தினுடைய சம்பிரதாயத்தை எதிர்த்து பேசினவங்களாவே தருமையாதீனத்தில் இருக்கிறாங்க. அப்போ இல்லைங்க புரியுதுங்களா? இது நம்ம சொல்லும்பொழுது நம்மளோட மாற்று கருத்துக்கு உட்பட்டவங்க இந்த கருத்துக்கெல்லாம் சொல்லும் பொழுது. நான் திராவிட மாபாடிய கருத்தர், மாபாடிய கருத்தர்னாலே சிவஞான சுவாமிகள் தான் அப்படி கருத்துடையவர்கள். அதனால நம்மளோட முரண்படக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. ரைட். அதெல்லாம் வேறு அமர்வுகள் நமக்கு கிடைக்கும் போது தனிப்பட்ட முறையில் அதெல்லாம் பேசணும் என்ன எதுங்கிறது. சரி, அதனால எது சொல்ல வந்தோம், நம்முடைய தருமையா நம்முடைய மகாசன்யானத்துடைய கருத்து 27 மகாசன்யானம் மாபாடிய கருத்தர்னா நாம முதல்ல பண்ணது மாபாடிய முதல்ல பண்ணது தருமபுராதனம் தான். நாவலர் பட்டம் முத முதல்ல கொடுத்தது தருமபுராதனம் தான் அப்படிம்பாங்க. திருவாவடுதுறை ஆதீனத்தில் ஆறுமுக நாவலருக்கு நாவலர் பட்டம் கொடுத்தாங்க. அதை அவங்க பெருமையாக பேசிப்பாங்க. ஆனால் அதற்கு முன்பாகவே சைவ எல்லப்ப நாவலருக்கு நாவலர் பட்டம் கொடுத்தது தருமையாதீனம். அப்படி பலவிதமான முன்னோடியாக நம்ம மடம் இருக்குது என்பது சன்னியானம் எப்பொழுது காட்டி விட்டுரும். இதெல்லாம் எடுத்து பேசும்போது நாங்கள் எங்களை மாதிரி ஆட்கள் இருக்கும்போது நாங்கள் எழுதணும்னா சண்டைக்கு வருவாங்க அவங்க. இதெல்லாம் வழக்கமாக நடக்கக்கூடிய முகநூல் சர்ச்சைகள் அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ இந்த பெருமானார் இந்த வெள்ளியம்பலவான தம்புரான் இவங்க பலவிதமான நூல்கள் பாடியிருக்கிறாங்க. இவங்க திருமடத்தில் இருந்த காலகட்டத்தில் நீங்கள் தக்கணத்துக்கு போ, அதாவது தென்மண்டல கட்டளையாக போன்னு சொல்லி சிந்து பூந்துறைக்கு அனுப்புனாங்க. சிந்து பூந்துறையில் அவர் தங்கியிருந்த காலகட்டத்தில் துறைமங்கலம் சிவபிரகாசர் என்று சொல்லக்கூடிய ஒரு பெருமானார், இவர் வந்து லிங்காயத்தவர். லிங்காயத்துனா தெரியுமா? வீரசைவம், லிங்கதாரணம் பண்ணுகிறவங்க. அவர் வந்து இவர்கிட்ட துறைமங்கல சிவபிரகாசர் கற்பனை களஞ்சியம்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட ஒரு நூல் ஆசிரியர், புலவர் ஏறு அவர். அவர் பாட கற்பனை களஞ்சி அப்படி ஒரு கற்பனைகளை பொருத்தி பாடக்கூடிய ஒரு பொதுவான ஆற்றல் உடையவர். அவர் இந்த வெள்ளியம்பலவான தம்பராட்டை தான் பாடம் கேட்டார் அப்படிங்கிற சரித்திரம் இவருக்கு இருக்குது. இவருடைய ஒரே ஒரு இந்த திருவுருவம் மட்டும் சிந்து பூந்துறை மடத்தில் இருக்குது. அதுதான் இந்த படத்தில் போட்டிருக்கேன். இவர் தான் இந்த வெள்ளியம்பலவான தம்பரான் போட்டு ஃபோட்டோ மட்டும் கிடைக்கிது. இவர் இப்படி தான் இருந்திருக்காரு அப்படிங்கிறது. தருமபுராதீனத்தில் உள்ள சம்பிரதாயத்தில் எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரியே இருக்கார். சடையோடு இருக்கிறார், சடாபாரமும் காது வடிந்த காதுமாக தாடி மீசோடு இருக்கிறாரு. இந்த கொசும் வச்சு கட்டின வேட்டி இடது பக்கம் வலது பக்கத்தில் அதெல்லாம் வச்சு காட்டப்பட்டிருக்கு,
இனிமேல் அவரை பார்க்கணும்.
விட்டுருக்கு. அதனால் இவருக்கு மேலே குருஞான சம்பந்தருடைய விக்கிரகம் இருக்கும். சிந்து பூந்துறை மடத்தில் இருக்குது திருநெல்வேலியில். இவருடைய சிரசுக்கு மேலே குருஞான சம்பந்தருடைய படமும் சிலையும் அதுக்கு கீழே இவர் நிற்கிறது மாதிரியும் காமிக்கப்பட்டிருக்கோம். இவர் சிதம்பரத்தில் தான் இவருடைய மூர்த்தம் இருக்குது. சிதம்பரத்தில் ஞானசம்பந்தர் குளம்னு குளம் இருக்குது. நம்ம கட்டளை மடம் இருப்பாங்க. சிதம்பரத்தில் தர்மியாதன கட்டளை மடத்துக்கு பக்கத்தில் ஒரு பெரிய குளம் இருக்கும். அந்த குளத்தினுடைய நிறுத்தி மூலையில் இவருடைய சமாதி கோயில் இருக்கு. வெள்ளியம்பலவான முனிவருடைய சமாதி அங்கே தான் இருக்குது. சிதம்பரம் போனீங்கன்னா பார்க்கலாம். ஏன்னா சிதம்பரத்தில் அவர் அடைஞ்சார்.
கோயில் உள்ள கோயில் உள்ள
கட்டளை மடம் நம்ம தர்மியாதன கட்டளை மடத்தில் அது எந்த இடம்னு எனக்கு எக்ஸாக்டாக சொல்ல தெரியல.
எந்த எதுக்குன்னா கிழக்கு வாசல்ல மேலே
பஸ் ஸ்டாண்ட்லேருந்து போகணுங்க. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பின்னாடி பக்கத்தில் மாலைக்கட்டி தெருன்னு
மாலைகட்டி
பஸ் ஸ்டாண்ட்லேருந்து
நினைக்கிறேன். பஸ் ஸ்டாண்ட்லாம் மாலைக்கட்டி தெருங்கிறது மேற்கு வீதியில் இருக்கும்.
மேற்கு வீதியிலே வர்றது.
அது தெற்கு வீதியும்
நான் சொல்கிறது
திருமையாக்கினா
பஸ் ஸ்டாண்ட் ஜாயின் பண்ணுற மாலை.
அந்த பக்கம்லாம் கிடையாது. சிதம்பரத்தில் தருமையாதீன கட்டளை மடம் எங்கே இருக்குன்னு பாருங்க. அதாவது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம சீர்காழி போகிற ரோடு, பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இந்த காமராஜர் ஓபி இருக்குல்ல, காமராஜர் ஓபியிலேருந்து திரும்பி மாயவரம் போகிற ரோடு இருக்கு பாருங்க.
சீரழி போகிற ஒன் வே ஆமாம்,
அதில் போகிற வழியில் ரோட்லேயே ஒரு பெரிய பிள்ளையார் கோயில் மாதிரி ஒன்று இருக்கும்.
ரெட்டப்பிள்ளை.
அதுக்கு லெஃப்டில் போனீங்கன்னா ஒரு சந்து வரும். அங்கே தான் தருமையாதீன கட்டளை மடமும் குருஞானந்த ஸ்கூல் இருக்குது.
ரைட்டில் போனால் தான் திருவாவடுதுறை மடம். அது பேரலல் ரோட்டில் அது காசு கடை, இது காசு கடை
அது எனக்கு தெரியல.
அது மாலை காசு வளர்ந்து மேற்க
தருமையாதீனத்தினுடைய கட்டளை மடம் இருக்கிற இடத்துக்கு கொஞ்ச தூரம் தள்ளி போனீங்கன்னா ஒரு குளம் இருக்கும்.
மாலை
அந்த குளக்கரையில் மேற்கு கரையில் இவர் இருக்கார். அங்கே தான் அவர் அடைஞ்சிருக்கார். அந்த குளத்தில், அந்த குளக்கரையில் இவருடைய சமாதி இருக்குது. இந்த வெள்ளியம்பலம் முனிவருடைய சமாதி கோயில் அங்கே இருக்குது. அது போனீங்கன்னா தரிசனம். சின்ன கோயில் தான், திருப்பணி பண்ணி வச்சிருக்கிறாங்க. சின்னதாக வெள்ளியம்பலவான முனிவர்னு இருக்கும், அவ்வளோதான். மக்களுக்கு ஏதோ சிவன் கோயில் அவ்வளோதான். சின்னதாக ஒரு சின்ன ஒரு விமானமும் கீழே ஒரு மண்டபம் அவ்வளோதான் இருக்கும், வேற ஒன்றுமே இருக்காது. பேர்பட்ட பெருமகனாருடைய இடம் அப்படி அங்கே இருக்குது
நமக்கே பதில் தெரியுது.
அப்படின்னு ஒரு 2 முறை தரிசனம் பண்ணியிருக்கேன் போய். ஆனால் விவரம் எந்த அளவுக்கு அவரை பற்றி விவரம் தெரியாத காலகட்டம். ஏதோ நம்ம தருமையாதனத்தோட தொடர்புடைய ஒருத்தர் அப்படிங்கிற அளவில் போனது அளவு. ரெண்டாவது, இவருக்கு இன்னொரு பெருமை என்ன சொல்லப்படுகிறது, அது பெருமையா அல்ல சிறுமையான்னு தெரியாது. இந்த பெருமகனார் பாடிய பல பாடல்கள் திருமுறைகளை போலவே மிளிரக்கூடியது. அந்த அளவுக்கு ஆற்றல் மிகுந்த கவித்திறன் உடையவங்க அவங்க. அதனால திருமுறையில நிறைய இடைச்செருகல் பாடல்கள்லாம் இருக்கு. பெரிய புராணத்திலே பல இடங்கள்ல இருக்கு. அந்த பாடல்களுக்கெல்லாம் வெள்ளிப்பாடல்னு பேர். அந்த வெள்ளிப்பாடல்ங்கிறதுக்கு வெளிப்பாடல்ங்கிறது தான் வெள்ளிப்பாடல் ஆகிப்போச்சு. ஆனால் பின்னாடி வந்தவங்களாம் நினைக்கிறேன், தர்மியாதனத்தினுடைய இந்த கட்டளை தம்புரான் திருமுறையில பாடி இடைச்செருகல் பண்ணிட்டார் அப்படின்னு ஒரு பேர் வந்ததுனால அந்த பாட்டுக்கு வெள்ளிப்பாடல்னு சொல்றாங்க. இது யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க, திருமுறைகள்ல இடைச்செருகல் பண்ணது வெள்ளியம்பல தம்புரான், தருமையாதனத்து வெள்ளியம்பல தம்புரான். இது சிறப்பாக இருக்கா, நல்லா இருக்கா? நல்லா இல்லையா?
நல்லா இருக்கு.
நல்லா இல்லை தானே இந்த பேர்.
கருத்து இடராத
ஆமாம் இல்லையா? இந்த கருத்து பொதுவாக எல்லாரும் சொல்லப்படும். ஆனால் இந்த நூலை பதிப்பித்த முதல் பதிப்பு ஆசிரியராக இருக்கக்கூடியவராகிய தண்டபாணி தேசிகர், தர்மியாதனத்துறை மகா வித்வான், அவங்க சொல்கிறாங்க வெள்ளிப்பாடல்களை பற்றி பேசும்பொழுது, அதை நான் அப்படியே உங்களுக்கு நான் படிக்கிறேன். இதை பற்றி வகுப்புலேயே நான் ஆல்ரெடி பேசியிருக்கேன் உங்களுக்கு ஒரு தடவை, எப்பயோ ஒரு தடவை பேசணும், எப்போ பேசணும்னு தெரியல. இவருடைய கருத்தை ஒன்று எடுத்து மேல் சாமிகளை தமிழுலகமும் சைவ உலகமும் எங்கனம் தெரிந்து கொண்டிருக்கின்றது என்பதை ஆராய்தல் இன்றியமையாததாகும். சாமிகள் தம் பாடல்கள் பலவற்றை தேவாரத்திலும் பெரிய புராணத்திலும் தெரித்து அவைகள் சமயாச்சாரியர்கள் வாக்கோடு வேற்றுமை என்று விளங்குதலைக் கண்டு வியந்தனர் என்றும், அதனால் பல பாடல்கள் பெரிய புராணத்தும் தேவாரத்தும் கலந்துவிட்டன என்றும் தெரிந்து கொண்டிருக்கிறது. அதனால் அப்பாடல் வெள்ளைப்பாடல் என்று வழங்கத் தொடங்கிற்று. இப்படி ஒரு கருத்து இருக்குங்கிற சொல்றார். ஆனால் சுவாமிகளோ தம் எழுதிய முத்திநிச்சய பேர் இந்த புத்தகத்தில் என்ன சொல்றாருங்கும் பொழுது, அவருடைய கருத்தை அப்படி எடுத்துக்க. இவற்றாற்பு வந்து கண்ம சித்தாந்த குரவரான சத்யோஜாதி அகோர சிவாச்சாரிய நாராயணகண்டர் ராமகண்டர் முதலியர் வாய்மொழியினும் ஞான சித்தாந்த குரவரான திருமூலதேவர் மெய்கண்ட தேவாச்சாரியர் அருணன் தேவாச்சாரிய முதலியர் வாய்மொழி வலியுடைத்து. அதாவது கண்மக்குறவர்களாகிய பத்ததி ஆசிரியர்களை விட ஞானக்குறவர்களில் இருக்கக்கூடிய திருமூலர், மெய்கண்ட தேவநாயனார், சிவஞான சித்தியார் பண்ண ஆசிரியர்களை ஒரு கேட்டகரியில் வைக்கிறார் இவர். இவங்க கருத்தை விட யாருடைய கருத்து வலியுடையது? பட்டினத்து பிள்ளை முதலியோர் வாய்மொழி வலியுடைத்து, அதனினும் சம்பந்தமூர்த்தி முதலிய சமயக்குறவர் முதலியோர் வாய்மொழி வலியுடைத்து, அதனினும் உபாகம வசனங்கள் வலியுடைத்து, அதனினும் மூலாகமம் வலியுடைத்து அப்படின்னு சொல்லி இப்படி அடுக்கடுக்காக எடுத்து காண்பிக்கிறார். அப்படி ஆச்சாரிய நூலை இப்படி உயர்வுல வச்சு காமிக்கக்கூடியவர் தன்னுடைய கருத்தை அதில் ஏற்றுவாரா அப்படிங்கிற கருத்தை எடுத்து இதில் இருக்கார். அதனால என்பதனாலும் அப்படின்னு சொல்லி என்று சமயாச்சாரர்களை புகழ்கின்றார்கள். இங்கனம் தம்மாட்டு தோன்றிய மெய்ப்பாட்டை படிப்பாரும் ஏது நிலைப்பின் உரை வகுக்கும் உத்தமரா தம் பாடல்களை சிவனே தானே அருளும் தெய்வத்தன்மை வாய்ந்த சமயாச்சாரியர்கள் வாக்கூட இணைத்து பார்க்கும் எண்ணமுடையவர் அப்படின்னு கேட்கிறார் இந்த பதிப்பாசிரியர். கேட்க புரியுதுங்களா? அப்படி அவங்களை புகழக்கூடியவர் தன்னுடைய கருத்தை சேர்ப்பாரா? சேர்க்க மாட்டார்னு சொல்லி. அதனால் பொன்னத்த போற்றத்தக்க மங்கா ஒளியுடைய திருமுறைகளின் இடையிலேயே வேறு யாரோ ஒரு சமயவரம் பழிக்கும் கல்வி புலவரால் கலக்கப்பட்ட பாடல்கள் பொன்னிடை கலந்த வெள்ளி போல விளங்குதலின் வெள்ளிப்பாட்டு என வழங்கிற்று என்று துணிதலே சால சிறந்ததாகும். அது வெள்ளி போல இருக்கிறதுனால, தங்கத்தில் இருக்கிற வெள்ளி எப்படி தங்கம் போல எண்ணப்படுமோ அதே போல வெள்ளி கலந்து அது வெள்ளிப்பாட சொல்லப்பட்டு அது வெள்ளியம்பலவாணருக்கு பேர் ஆகிட்டு தவிர்த்து உள்ளபடி இவர் என்ன பண்ணல, அது சேர்க்கலை அப்படின்னு சொல்லி ஆமாம் அப்படி எடுத்து காண்பிக்கிறார்கள்.
அவங்க பேர் ஆகி போச்சு.
விளக்கப்படுதெல்லாம் சொல்றது இவரை பற்றி இருக்கக்கூடிய வேறு சில செய்திகள். ரைட்டு. இந்த நூல் பதிப்புக்கு வந்த ஒரு விஷயத்தை ஆக்சுவலாக நான் உங்களுக்கு இந்த பாடத்தில் இந்த மாபாடிய விளக்கம் நடத்த போறதில்லை. விளக்கம் புரியுதுங்களா? ஏன்னா இந்த நூலை பற்றி பீடிகை போடுறோமே, அதனால இந்த நூலை வந்து எதனா முத்திநட்சத்திர 22 பாட்டுக்கு தான் நம்ம விளக்கம் சொல்ல போகிறோம். அவர் எதுக்கு ஏகப்பட்ட விளக்கம் கொடுத்துருக்கு, அதெல்லாம் நம்ம பேச முடியாது. இங்கே இந்த பாடலோட கருத்துக்களை தெரிஞ்சுக்கிற அளவுக்கு இதுல இருந்து நம்ம எவ்வளவு தூரம் பயன்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு தான் இந்த வகுப்புல நம்ம படிக்க முடியும். அதை நான் போய் சொல்லிடுறேன். ஆமா, சிவஞான போத வகுப்பு என்பது வேறு, சிவஞான போத மாபாடிய விளக்க வகுப்புங்கிறது வேறு. அது புரிஞ்சுக்கலாம். மாவாடியத்தில் என்னென்ன பக்கம் பக்கமாக சொல்லப்பட்டிருக்கும் அதை எடுத்து எடுத்து விளக்கி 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 பேசுவது மாபாடிய விளக்க வகுப்பு. சிவஞான போத வகுப்பு சிவஞான சூத்திரத்தை விளக்குறது, அதுக்கு மாவாடியத்தின் துணை கொண்டு விளக்கலாம். அது மாதிரி இங்கே நம்ம படிக்க போகிறது முத்திநிச்சயம் தானே தவிர்த்து முத்திநிச்சயம் மாபாடிய விளக்க வகுப்பு அல்ல. அதனால இந்த புத்தகத்தை நீங்க வாங்கணும்னு அவசியம் இல்லை. வேணும்னா வாங்கி ரெஃபரன்ஸ் பண்ணி அதுக்காக சொல்லுங்க. அவன் பாட்டை தான் படிக்கணும்.
இருக்கு ஐயா, நம்ம இதில் இருக்கா?
இது சென்னை நிலையத்திலே இருக்கு, இங்கே தான் நான் வாங்கினேன். சரி, அடுத்தது இந்த நூல் பதிப்புக்கு வந்த செய்தியை பற்றி ஒரு குறிப்பு இருக்கு. இந்த நூல் எப்போ பதிப்பிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லும் பொழுது தருமையாதீனத்தில் 23வது மகாசன்னிதானமாக இருந்த சுப்பிரமணிய தேசிக ஞானசம்பந்த பரமாச்சார சுவாமிகள்னு சொல்லக்கூடிய சாமி, இவங்களுடைய காலகட்டம் கிட்டத்தட்ட 1930 இருக்கலாம். இவங்களுடைய அந்த காலகட்டத்தில் இந்த பரமாச்சாரியார் தான் 23வது சன்னிதானம். அவங்க பேர் சுப்பிரமணிய சுவாமி. அவங்க காலகட்டத்தில் சுவாமிநாத பண்டிதர்னு சொல்லக்கூடிய ஒரு வித்வான் இருக்கார் மடத்தில். அந்த பெருமகனார் மூலமாக இதே முத்தினிச்சத்துக்கு சிற்றுரை ஒன்று பண்ணியிருக்கார் நம்முடைய வெள்ளையம்பல முனிவர். அந்த சிற்றுரை மட்டும் பதிப்பிச்சிருக்கிறாங்க அப்போ சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி. சுவாமிநாத பண்டிதரை கொண்டு 23வது மகாசன்யானம் பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் பேருரை ஒன்று பண்ணணும், பேருரை இருக்கு இந்த நூலுக்கு, அதை பதிப்பிக்கணும். அது சிற்றுரை பாடினது வெள்ளியம்பல முனிவர் தான். அது எதில் தான் இருந்துச்சு, அது வரைக்கும் ஏடாதான் இருந்துச்சு. அதை வந்து அவங்க பதிப்பிச்சிருக்கிறாங்க. பேருரையை பதிப்பிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணும்பொழுது பேருரை ஒரு நூல் தான் இருக்குது அவங்கள்ட்ட. ஏட்டுச்சுவடியை பார்த்து படிக்கிறதுங்கிறது கஷ்டம். அதனால பல நூல்கள் இருந்ததுனால அதை ஒப்பிட்டு இதில் உள்ள கருத்து இதில் இருக்கா, இதில் உள்ள கருத்து இருக்கா அப்படிங்கிற பாடபேதத்தை பார்த்து பண்ண முடியும்னு சொல்லி அந்த சன்னியான காலகட்டத்தில் 23வது மகா சன்னியான கட்டத்தில் அப்போ இருந்த அந்த சுவாமிநாத பண்டிதர் என்கின்றவற்றை இந்த பொறுப்பை ஒப்படைச்சு இந்த பேருரையை பதிப்பிக்கணும், வெள்ளியம்பல சுவாமிகள் பாடின இந்த முத்தினிச்ச பேருரையை பதிப்பிக்கணும்னு சொல்லி அவங்க முயற்சி எடுத்ததாகவும், அதுக்காக 6 நூல்களை கண்டுபிடித்ததாகவும் அந்த ஆதீன வித்வான்கள்டையும் வெளியாட்கள்லையும் இருந்த வெள்ளியம்பலவான முனிவருடைய இந்த முத்தினிச்ச மாபாடிய சுவடிகள், இப்படி 6 சுவடிகளை கலெக்ட் பண்ணுறாங்க. ஒன்றுக்கு ஒன்று ஒப்பிட்டு பார்த்து அதை பதிப்பிக்கணும்னு கொடுத்தாங்க. அதில் 3 தான் முழுமையாக கிடைச்சதாமா, மீதி 3 சிதைந்து போயிருக்கு என்று சொல்கிறார்கள். அந்த 3 கலெக்ட் பண்ணுறதோட அவங்களுடைய பணி முடிஞ்சு வச்சு அவங்க அடைஞ்சிட்டாங்க. 23வது மகாசன்யானம் அடைஞ்சு போயிட்டாங்க. விளக்கம் புரியுதுங்களா? அடுத்து 24வது மகா சன்னியானம் வராங்க. இந்த சன்னியானத்துக்கு பேர் சண்முக தேசிக ஞானசம்பந்த பரமாச்சார சுவாமிகள். இந்த பெருமகனார் கல்வி, அதாவது உலகியல் கல்வியில குறைந்த பயிற்சி உடையவர்கள் அவங்க, பள்ளிக்கூடம் அதிகமாக போகாதவங்க. இந்த பெருமகனார் தான் சைவ சித்தாந்தத்துக்கு முதல் மாநாடு கூட்டினாங்க தருமபுரத்தில். இந்த 24வது மகாசனம் அப்பேற்பட்ட பெருமை உடையவங்க அவங்க. இந்த புத்தகத்தில் அவங்க படம் இருக்கு.
இதை பற்றி ஒரு பதிவு படித்தோம். பக்கத்தில் எப்படி எப்படி பண்ணாங்க டூத் பேஸ்ட்லேருந்து.
ஆமாம்,
நிறைய நிறைய தோரணம் சாமியானா எல்லாம் போட்டு காவிரி கரை வரைக்கும் அங்கே பார்த்தோமா நம்ம? அங்கே பார்த்தோமா நம்ம? அந்த ஃபோட்டோஸ் நம்ம பார்த்தோமா?
ஃபோட்டோஸ் பார்த்தோம், படித்தேன். எவ்வளோ பிரம்மாண்டம்.
பெரிய லெவலில்
பேர்லாம் இருந்தது, படம்லாம் இருந்துச்சு, இங்கே தான் பார்த்தேன்.
ஒரு ஒலிம்பிக்ஸ் மாதிரி.
இவங்க தான் 23வது மகா சன்னியானம். அவங்க படம் அதில் போட்டிருக்காங்க. 23 இவங்க சுப்பிரமணிய தேசிக ஞானசம்பந்த பரமாச்சார.
26 மாதிரி இருக்கு.
இந்நூலில் ஓலைச்சுவடிந்து பிரதி செய்வித்து அச்சில் ஏற்றிய அப்படின்னு போட்டிருக்காங்க. அடுத்தது இந்நூலினை ஆதீனப்புலரோடு ஆய்வு செய்து அச்சிட்டருளி 24வது மகாசனம்.
ஆமாம்,
இவங்க தான் 24வது மகாசஞானம். இந்த சன்னியானம் இவங்க பிறக்கும் பொழுதே தாயார் இறந்து போயிட்டாங்களாம். அதாவது தாயார் அவங்க பார்த்ததில்லை. அதனால அந்த காலகட்டத்தில் இதெல்லாம் சகஜம் தானே, டெலிவரியில் தாயாரெல்லாம் போகிறது அப்படிங்கிறது, குழந்தை போகிறது, தாயார் போகிறது. அதனால் இவங்க ஆதீனகர்த்தராக ஆனதுக்கு பிறகு மயிலாடுதுறையில், அப்போ பிரிட்டிஷ் பீரியட், மயிலாடுதுறையில் முதல் மகப்பேறு மருத்துவமனை ஆதீனத்தில் கட்டினாங்க அவங்க. ஏன்னா தாயார் யாரும் இறக்கக்கூடாது, தாம் பட்ட துன்பத்தை உலகத்தில் எந்த குழந்தையும் படக்கூடாதுங்கிறதுக்காக மகப்பேறு மருத்துவமனை இந்த சன்னியானம் கட்டினாங்க. அது இன்னை வரைக்கும் இருக்குது மயிலாடுதுறையில். ஆனால் பராமரிப்பு இல்லாமல் செயல்பாடு இல்லாமல் 24 இவங்க.
24.
நீங்கள் மாயவரத்தில் சப்ஜெயில்னு இருக்கும். சப்ஜெயிலேருந்து மாயநாத சுவாமியோடைய மேற்கு வீதி, ஆமாம், மாயநாத சுவாமியோட வடக்கு வீதி முடிகிற இடத்துல சியாமலாதேவி அம்மன் ஒரு மாரியம்மன் கோயில் இருக்கும்.
கவர்மெண்ட் அதை இடிக்க போகிறேன்னு சொல்கிறோம். இடிக்க போறதா சொல்லிட்டு இருக்காங்க.
அந்த மாரியம்மன் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கும், தெற்க பார்த்து இருக்கும். தருமபுர ஆதீனத்தினுடைய அந்த காலத்தில் ஆதீனம் கட்டி கொடுத்து பிரிட்டிஷ் டாக்டர்ஸை நியமிச்சிருக்கிறாங்க. அதில் பாமர மக்களுக்கு டெலிவரி பார்க்குறதுக்காக ஃப்ரீயாக. எப்பேற்பட்ட தொலைநோக்கு சிந்தனை பாருங்க. அப்படி அது அப்புறம் கவர்மெண்ட் நிறைய மாறுறதுனால அது செயல்பாடு இல்லாமல் போயிட்டு இடையில நகராட்சியில் வந்து அதை நீ அந்த இடத்த இடிக்க போகிறேன்னு ஒரு தகவல் கேள்விப்பட்டு நம்ம சன்னியானம் உண்ணாவிரதெல்லாம் இருந்தாங்க. அதுக்காக
ஆமாம்.
அதாவது ஒரு வருஷம் ஆகுது நடந்து. அது சன்னியானத்துடைய இவங்க சைவ சித்தாந்த திருமுறைகளை சின்ன சின்ன பதிப்புகளாக வெளியிட்டு எல்லாரும் படிக்கணும், நமக்கு கிடைக்காத இந்த நூலறிவு எல்லாரும் கிடைக்கணுங்கிற எண்ணம், பரந்த மனப்பான்மை, கருணை உடையதுனால இந்த சன்னியானம் நிறைய நூல்களை அச்சிட்டு மக்களுக்கு விநியோகம் பண்ண பணி செஞ்சவங்க. சைவ சித்தாந்த மாநாடு முதல் முதல்ல தருமபுரத்தில் கூட்டினவங்க அவங்க தான். அப்பேற்பட்ட ஒரு ஏற்பாடுகளோட அப்போ இருந்த பத்திரிகைகளில், டிவி, அதில் ரேடியோலலாம் இது ரொம்ப ஃபெமிலியராக இந்த மாநாட்டை வந்து பேசப்பட்டது தான். தங்கியிருக்கிற சன்னியானம் எப்பவும் பெருமையாக சொல்லுவாங்க. ஊரனடிகள் வந்து சைவாதனங்கள் 18ன்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. அது கிடைச்சுன்னா வாங்கி படிச்சு பாருங்க. அதில் அந்த மாநாட்டில் என்னென்ன இருந்ததெல்லாம் டீட்டெயிலாக எழுதியிருப்பார். அதில் அவர் அதில் காவிரி கரையில் தடுத்து குளிக்கிறவங்களுக்கு வெந்நீர் தனியாக போட்டிருப்பாங்க, துணியை துவைச்சி போடுறதுக்கு ஆள் இருக்குமா, பல்லு துலக்கிறதுக்கு ப்ரஷ்லேருந்து பேஸ்ட்லேருந்து எல்லாம் கொடுத்து தங்குறதுக்கு இடம், சாப்பிட்றதுக்கு இடம், ப்ரொப்போசல்ஸை பேப்பர்ஸை ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கான இடங்கள், இப்படிலாம் பல விதமான அந்த காலத்துல இப்படி நடத்திருக்கிறாங்க இந்த பெருமானாருடையது. இவங்க காலகட்டத்தில் என்ன நடந்திருக்குன்னாக்க, முத்துத்தாண்டவ பிள்ளை என்கின்ற ஒரு ஆதீன வித்வானோட தமிழாசிரியர் பரங்கிப்பேட்டை பெரியசாமி பிள்ளை என்ற ஒரு 2 பேரோடையும் சேர்த்து இங்கே 2 பேரும் அந்த சன்னியானம் விட்டுட்டு போன பணியை நாம் செய்யணும்னு சொல்லி மிச்சம் இருக்கிற அந்த 3 6ல் 3 கிடைச்சதில்ல அதை கொடுத்து இதை ஒப்பிட்டு பார்த்து இதை நல்லா எழுதுவாங்க, எழுதுங்க நம்ம அச்சில் ஏற்றுவோம்னு சொல்லி இவங்க முயற்சி பண்ணுறாங்க. அப்படி முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது இவங்களுடைய காலகட்டத்தில் இந்த இன்னும் உதவி பண்ணணுங்கிறதுக்காக சூரியனார் கோயில் ஆதீனத்திலிருந்து இலக்கணம் முத்துக்குமார சாமி தம்பரான்னு சொல்லக்கூடிய தம்பரான் சாமி ஒருத்தர், அவர் இங்கே தருமபுரத்துக்கு வர வச்சு அவரோடு கூட இன்னொரு ஆதீனத்தினுடைய பாடசாலை வாத்தியார், அப்போ இருந்த வாத்தியார் ஒருத்தர், அந்த வாத்தியாரோடையும் சேர்த்து வடமொழி மேற்கோள் இருக்கிறதுனால எல்லாத்தையும் கலந்து கலந்து ரெடி பண்ணி ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது பதிப்புக்கு அச்சுவாகனம் ஏறுற நேரத்தில் இந்த சன்னியானம் அடைஞ்சு போயிட்டாங்களாம். இந்த சன்னியானம் அடைஞ்சு போயிட்டாங்க. அதனால அந்த அந்த விஷயம் அப்படியே ட்ராப் ஆயிடுச்சுங்கிறாங்க. அடுத்தது 25வது மகா சன்னியானம். இவங்க தான் அது இந்த இங்கே மேலே இருப்பாங்க, அவங்க இதே படம் தான் அதில் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த சன்னியானம் காலகட்டத்தில் இவங்க தான் அதை கண்டிப்பாக நாம் செய்யணும் இதை அப்படின்னு சொல்லி பதிப்புக்கு கொண்டு வரத்துக்கு முயற்சி பண்ணுறாங்க. அது எப்போ நடந்தது அப்படிங்கும்பொழுது விய ஆண்டுன்னு போட்டிருக்கு. விய ஆண்டு, கடந்த விய ஆண்டு, அதுக்கப்புறம் விய ஆண்டு வந்துதான் தெரியல. அப்போ இருந்தால் நம்முடைய விய ஆண்டில் நடந்த வைகாசி குரு பூஜை. அப்போ விய ஆண்டு எப்போ வந்தது கூகுளில் பாருங்க.
இது வந்து வந்து 2000
பாருங்க. பின்னர் 25ஆம் குருமூர்த்தியாக சில ஸ்ரீ குருஞான சம்பந்த பீடத்தில் எழுந்தருளி அறச்சங்கோல் நடாத்தும் சில சுப்பிரமணிய தேசிக ஞானவர்மாச்சாரிய சுவாமிகள் முத்துநிச்சய பேருரையை முடித்து விட வேண்டும் என திருவுளத்து அடைந்து, இது எப்படியா இந்த வேலையை முடிக்கணும்னு நினைச்சு ஆதி குருமூர்த்தியில் குருஞான சம்பந்தமாச்சாரிய சுவாமி குரு பூஜை நத்தில் விய ஆண்டு வைகாசி திங்கள் 5ஆம் நாள், அது 1ஆம் நாளா எனக்கு தெரியல, 5ஆம் நாள், இது தமிழ் எண்ணூரில் போட்டிருக்காங்க. வெளிப்படுத்தி அருளினார்கள், அவங்க தான் வெளியிட்டிருக்கிறாங்கன்னு சொல்லி போடப்பட்டிருக்கு. அப்புறம் இதை எப்படி பதிப்பிக்கிறதுல எப்படி நிறைய சிக்கல்கள் வந்துச்சு, சில வார்த்தைகள் எப்படி பொருள் கொள்வதில் சிரமம் இருந்ததுன்னு. இதே வெள்ளியம்பலவான முனிவர் மிருகாந்திரம்னு சொல்லக்கூடிய ஒரு உபாகமம் ஒன்று ஆகமத்தை தமிழ் படுத்தி பாடியிருக்கார். இது எப்படியே வச்சுங்க. இந்த நூலில் இந்த உங்க வச்சிருக்கிறாங்க இல்லையா முத்துநிச்சய பேருரை ஏடு, அதில் ஒரு இடத்துல என்ன பண்ணிருக்கு பாருங்க. இவ்வுரையினிடையே முன்பின் தொடர்பு சிறிதேனும் இன்றி மிருகேந்திர ஆகமம் வித்யாபாதத்து மொழிபெயர்ப்பில் பசுப்படல சூத்திரங்கள் 7 கலந்திருந்தனர். ஆகம வித்யா அது மிருகேந்திர ஆகமங்கிற ஆகமத்துடைய தமிழ் படுத்தின நூலில் அதில் உள்ள பசு சூத்திரம் என்கின்ற 7 படலங்களை இவங்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு புக்குள்ள மிக்சடாக கலந்துருக்கு. அது எப்படி இதுக்கு சம்மந்தம் இல்லாமல் இதுக்கு சம்மந்தம் இல்லாமல் இதில் இருக்கே, சரி அவர் மேற்கோள் தான் இதையும் காமிச்சிருக்காரு போல் இருக்குன்னு நினச்சிக்கிட்டு பார்த்தா, பிறகு வேற ஒரு இடத்துல பார்க்கும்பொழுது வெள்ளியம்பலவான முனிவர் அதில் அவர் மிருகேந்திரத்தை தமிழ் படித்திருக்காருனோ அதில் அந்த 7 மிஸ் ஆகிருக்குங்கிறதும் அந்த 7 இந்த ஏட்டில் கோத்து மிஸ் ஆகி கலந்துருக்குங்கிறதும் அதை கண்டுபிடிச்சி இதுலேருந்து எடுத்து அதில் மிக்ஸ் பண்ணோங்கிற தகவல்லாம் அவர் சொல்கிறார். இந்த பதிப்பிக்கும் போது நடந்த 1976 எழுதியிருக்கார், 46 எழுதியிருக்கார். தலைமையாளர் தமிழ் புலவர் வித்துவான் சார் தண்டபாணி தேசிகன் என்ன தன்னை குறிச்சிருக்கார் அவர். தமிழ் பேராசிரியர் ஸ்ரீ காசிராஜ சாமிநாத சுவாமிகள் செந்தமிழ் கல்லூரி திருப்பனந்தாள் அப்படின்னு எழுதியிருக்காங்க. அவங்க தான் இந்த நூலை பதிப்பிக்கிற விஷயத்தில் முதல்ல இருந்திருக்கிறாங்க. இப்படி பல பெருமக்களுடைய முயற்சினாலே இந்த நூல் நமக்கு மாபாடியமாக உரையாக வந்திருக்கு. இது பல கருத்துக்கள் எடுத்து காண்பிக்கிறார். இதில் அவர் காமிச்சிருக்கக்கூடிய எத்தனை தேவார திருமுறைகளை மேற்கோள் காமிச்சிருக்காரு, எவ்வளவு நூல்களை மேற்கோள் காமிச்சிருக்காருன்னு போட்டிருக்காரு பாருங்க.
அப்பர் தேவாரம், இறையனார் களவியல் உரை, உண்மைநிலை விளக்கம், உரிச்சொல் நிகண்டு, ஐக்கியவியல், கந்தர் அலங்காரம், குமரகுரு தனிப்பாடல், சங்கர்பிரதாகர் உமாவை சிவம், சங்கர்பிரதாகர் கண்கட்டி மறைஞான சம்பந்தர், சம்பந்தர் தேவாரம், சிவஞான சித்தியார் சுபக்கம் பரபக்கம், சிவஞான போதம், சிவதர்மோத்திரம், சிவபிரகாசம், சிவபோகசாரம், சிவானந்த மாலை, சீவக சிந்தாமணி, சுந்தர தேவாரம், சைவ சமய நெறி, சம்பந்த சரண ஞானசம்பந்த குரு தசமணி மாலை, ஞானபூசாகரணம், தசகாரியம் வெள்ளியம்பலவான முனிவர், தசகாரியம் கலந்த ஞான பிரகாசர், தண்டி அலங்காரம், தத்து விளக்கம், கழுமலமுனி கோவை, கிழற்றுப்படியார், திருக்குறள், கோவையார், பல்லாண்டு, திருப்புகழ், திருமந்திரமாலை, திருமுருகாற்றுப்படை, இப்படி வரிசையா இதெல்லாம் இந்த பக்கத்துல வேற இருக்கு ஆர்டர். இது ஒரு சிஸ்டம். அப்புறம் திருவிடைமருதூர் முனி கோயில ஆரம்பிச்சு கீழே பாருங்க, நம்மாழ்வார் திருமொழி, அதை கூட மேற்கோள் காமிச்சிருக்காரு இவரு. நன்னூல், நெடுநல்வாடை, பண்டாரக்கழுத்திரை, பதிவசு பாசப்பாடல், பரம்பரை தனிப்பாடல், பரமத திமிரபானும், இப்படியா வரிசையா புறநானூறு, பெரிய புராணம், பொன்வண்ண தந்தாதி, மறைஞான மாலை, சாப்பருங்களை, இப்படி இதெல்லாம் தமிழ் நூல். இவர் இதுல மேற்கோள் காமிச்சது.
இது முக்கியம்ன்றதுனால எந்த தப்பும் பண்ணிடக்கூடாது, எல்லா புக்ஸையும் எடுத்திருக்காரு போல இருக்குது.
வடமொழி, ஆமா, சில வடமொழி நூல்கள் பாருங்க, அசீதம், அசிந்த விசுவாதாக்கிய பெயரே படிக்க முடியல. இதெல்லாம் வடமொழி நூல்கள் இவர் காமிச்சது. இவ்வளவு நூல்களை மேற்கோள் காமிச்சு மாவாடியம் பண்ணி கொடுத்தாரு. இந்த 22 பாட்டுக்கு விளக்கம் பண்ணியிருக்காரு. இவ்வளவு தனியாக மேற்கோள் காமிச்சு
அவ்வளோ முக்கியமான நூல் பாடல்கள்
அப்படி பண்ணியிருக்கிறாங்க.
நூல் படிச்சிருக்காரு.
ஆமா,
படிக்கதான் இருக்கு.
படிக்கிறது விஷயம் அவ்வளோத்தையும் ஞாபகப்படுத்தி இந்த இடத்துல இதை காட்டலாங்கிற எண்ணம் வருது பாருங்க.
ஆமாங்க, அதுதான்.
அது எவ்வளோ ஒரு ஞானம் இருக்கணும். அதுக்கு எண்ணி பார்க்க முடியாத ஒரு பெருமக்கள்லாம் அந்த காலத்தில் வாழ்ந்திருக்கிறாங்க. அவங்களுடைய சன்னதியில் நாமெல்லாம் வழிபாடு பண்ணி படிக்கிறோம். அதுக்கு இந்த வாய்ப்புக்கே நம்ம சாமிக்கு நன்றி சொல்லணும். முதல்ல நன்றியால் வாழ்வது உள்ள விடு பாடினதெல்லாம் ஞானசம்பந்த பெருமானா. இதனால இந்த அமர்வையோடு நம்ம நிறைவு பண்ணிடுவோம். அடுத்த அமர்வில் உங்களுக்கு முத்தி நட்சத்திர முதல் பாடல்லேருந்து விளக்கத்தை ஆரம்பித்து நடத்துவோம். இந்த சொல்லி நிறைவு பண்ணுவோம். வச்சுட்டு 6 மணிக்கு தானே வகுப்பு உங்களுக்கு? நன்றாகும்.
ஒரு பாட்டு கூட இருக்க மாட்டேங்குது இதுல.
இல்லை, இப்போ ஃபாஸ்ட்டாக எடுத்துருவேன். அப்புறம் அடுத்த வாட்டிலாம் ஃப்ரெஷ்ஷாக.